Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலுடைய அம்மா தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன தங்கமயில், ஒரு ஃபோன் கூட பண்ணலை, அங்கே நீ என்னதான் வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அம்மா என்னுடைய பாண்டியன் மாமாவுக்கு பிறந்த நாள் வருதுமா, அவங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஷர்ட்டு கூட என்னால் வாங்கி கொடுக்க முடியலம்மா. இந்த ராஜுவும் மீனாவும் வேலைக்கு போகிறாங்கம்மா, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷர்ட்டு எல்லாமே வாங்கினாங்கம்மா, ஆனால் என்னால் தான் எதுவுமே வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயிலுடைய அம்மா இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், ஏன் உன்னுடைய புருஷன் சரவணன் கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நீயும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ஆமாம் அவர்கிட்ட எங்கே இருக்க பணம், ஒரு ரூபா வேணும்னாலும் கூட ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட தானே வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயிலுடைய அம்மா இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயிலு, உன்னுடைய புருஷன் சரவணன் சம்பாதிக்கிற பணத்தை உன்கிட்ட கொடுக்க சொல்லு இனிமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அம்மா நான் சொல்றதே அவர் எதுவுமே பேச்சே கேட்கறது இல்லம்மா, அதனால நானும் அமைதியாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அம்மா யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.